Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 2/8/2025 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லாவே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காருண்யாவோட குழுக்கள் தான் இருக்குது. இதில் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா போன வாரமே நமக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தாங்க. அந்த வகையில் பாருங்கள், இதெல்லாம் ட்ரா நம்பரு 227. ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு வந்து யார் கொடுத்தாங்கன்னா காருண்யா அடித்தது. போன மாதம் ஃபஸ்ட்டில் அடித்தது இவங்க தான் அடித்தாங்க. 222, 227 சரிங்களா. அதே மாதிரி 007 இதுலேயும் ட்ரா நம்பர் ஓட்டின மாதிரி ஆடினாங்க. அதே மாதிரி 706 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. இதுலேயும் நமக்கு ட்ரா நம்பர் ஒட்டி தான் இருக்குது. அடுத்து 906ன்னு கொடுத்தாங்க. இதுவும் ட்ரா நம்பர். எப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 700 உங்களுக்கு 16 அப்படிங்கிற நம்பர் போன வாரம் டபுள் உங்களுக்கு அடிக்கப்பட்ட நம்பர் ட்ரா நம்பரு 716. ஆறாம் நம்பரை மறுபடியும் நமக்கு இங்கே மேட்ச் பண்ணி மறுபடியும் ட்ரா நம்பர் என்னவோ அதை மேட்ச் பண்ணி தான் ஆடுறாங்க. அதே மாதிரி தான் இந்த வாரமும் நமக்கு ட்ரா நம்பர் மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய கணக்குலேயும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் எப்படி வருது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இந்த மேட்சாக இருக்கும், நிறைய சான்ஸ் இருக்குன்னு தெரியுது. அதே மாதிரி பெண்டிங் நம்பரு மேக்ஸிமம் வந்து நம்ம நேற்றே பெண்டிங் நம்பர் எதிர்பார்த்தா வந்துருச்சு சொர்ண கேரளாவில். அதே மாதிரி இதுலேயும் நமக்கு பெண்டிங் நம்பர் மேட்சாக இருக்கும், நிறைய சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதில் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, 0 11ன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 226ன்னு கொடுத்தாங்க. சரிங்களா. 26ன்னா இதுவும் டபுள்ஸ் தானே. அதே மாதிரி 717 இதுவும் டபுள்ஸ் தான். அடுத்து வந்து நமக்கு இது மட்டும்தான் நமக்கு சிங்கிள் நம்பராக இருந்துச்சு. சரிங்களா. அதாவது 960ங்கிற நம்பர் மட்டும்தான். இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு கணக்கில் ஏதாவது வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுக்குங்க. அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி சேனல் நீங்கள் எதாவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அது நிறைய விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான நிறைய விஷயங்கள் நம்ம ராசி பலனை பற்றி சொல்கிறோம். அதே மாதிரி டெய்லி உங்களுடைய அன்றாட ரொட்டீன் வாழ்க்கையில் இது செஞ்சால் நல்லாயிருக்கும், இது செஞ்சால் நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள். உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கா, எந்த திசையை நோக்கி நான் பயணம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு, அதே மாதிரி அஷ்டம சனி காலங்களில் என்ன பண்ணலாம், ஜென்ம சனி காலங்களில் என்ன பண்ணலாம், நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் உங்களுக்கு டெய்லி நமக்கு புது புது விஷயங்களை நம்ம முகுத்திக்கிட்டே வரோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முழுக்க முழுக்க வந்து நமக்கு தான் இது தேவைப்படும், வேறு யாருக்கும் தேவைப்படாது. அதனால தான் நம்ம இதில் கொண்டு வரமே தவிர இந்த லாட்ரி பேஸில் கொண்டு வரதுனால தான் நம்ம அதை கொண்டு வரோம். ஏன்னா அதிர்ஷ்டங்கிறது நமக்கு நம்ம அதிர்ஷ்டத்துக்கு தான் வரும், நம்ம இஷ்டத்துக்கு வராது. அதனால தான் அதுக்கு பேர் அதிர்ஷ்டம்னு வச்சுருக்காங்க. பட் அந்த மாதிரி நமக்கு ஏதாவது இருக்கா இல்லையா, நமக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டமாக இருக்குமா இல்லையாங்கிறத எப்படி தெரிஞ்சுக்க போகிறோம்? ஏதாவது இந்த மாதிரி ராசி பலன் பார்த்தா தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அப்போ அது கண்டிப்பாக பார்க்கணும் இல்லையா? அதனால தான் இது கொடுக்குறமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக நமக்கு அதிர்ஷ்டம் இருந்துச்சுன்னா கட்டாயமாக இன்றைக்கி போட்டு வின் பண்ணலாம் அப்படிங்கிற நம்பிக்கை கான்ஃபிடென்ட் வரணும். அப்படி வரப்போ தான் உங்களுக்கு அதிகமான வின்னிங் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். சரிங்களா. அதனால தான் முழுக்க முழுக்க இப்படி கொண்டு வரமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய டெய்லி 6 மணிக்கு உங்களுக்கு வந்துடும். அதிர்ஷ்ட நாள் காட்டிக்கூடிய டெய்லி 6 மணிக்கு வந்துடும். கட்டாயம் அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்க்காக தான் அது மெயினாகவே கொண்டு வரோம். அதனால் நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா. அதே மாதிரி பெண்டிங் நம்பர் நேற்று நம்ம சொன்ன மாதிரி பெண்டிங் நம்பர் ஆடிருந்தாங்க. இதே மாதிரி இன்றைக்கி ஏதாவது வருதா அப்படிங்கிறத பார்ப்போம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 22, பி போர்டில் 3, சி போர்டில் 20, 2 போர்டு பெண்டிங். சரிங்களா. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டுமே 0 வந்துருச்சு இன்றைக்கி. மிச்சம் 2 நாள் தான் பெண்டிங் இருக்குது. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 45, 2 போர்டு பெண்டிங் வந்துருச்சா? மறுபடியும் பாருங்கள், 2 போர்டு பெண்டிங் வந்துருச்சு பாருங்கள். 3ஆம் நம்பர் இப்போ தான் எடுத்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் 2 போர்டுமே சி போர்டில் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் 45 நாளைக்கு மேலே வச்சுருக்கிறாங்க. 45 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு பி போர்டில். சி போர்டில் அதே மாதிரி ஆடுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது வருதுங்க? இல்லைங்க, எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் சி போர்டில் தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பர் வருதுன்னா கூட எடுங்க, வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து 4, சி போர்டில் 20. இதுவும் பெண்டிங் அதிகமாக தான் இருக்குது சி போர்டில் மட்டும். 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 7, சி போர்டில் 4. அடுத்து வந்து 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் 5, சி போர்டில் 0. இன்றைக்கி 6ஆம் நம்பர் வந்துருச்சு. சரிங்களா? அடுத்து நமக்கு 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 7, பி போர்டில் 1, சி போர்டில் வந்து உங்களுக்கு 9. அடுத்து 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 9, பி போர்டில் 6, சி போர்டில் 2. அடுத்து 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 2, சி போர்டில் 6 தான். அடுத்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் வந்து 4, பி போர்டில் 1, சி போர்டில் 3, 13, சி போர்டில் வந்து 5. 13 நாளாக சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது பி போர்டில். அப்போ அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். இதில் 2 போர்டுங்கிறது நமக்கு அதிகமாக பெண்டிங் தான். எதெல்லாம் இருக்குன்னா 2ஆம் நம்பர் இருக்குது, 3ஆம் நம்பர், 1ஆம் நம்பர் இருக்குது, 3ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங் இருக்குது. மற்றபடி எல்லாமே இருக்குது பெண்டிங்கு. பட் இருந்தாலும் ஒவ்வொரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. நாளைக்கு 2 நாள் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக எல்லாமே பெண்டிங் நம்பர் அதிகமாக தான் இருக்குது. பார்க்கலாம், நம்ம நிறைய வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பவர் போர்டு நம்பரில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் இருக்குது, 9 நம்பருக்கான வாய்ப்பு. எதனால் கொடுக்குறேன்னா நேற்று 2ன்னு வந்துருச்சு, இன்றைக்கி 2ன்னு வந்துருச்சா, இப்போ நமக்கு என்ன பண்ணுவாங்க, 4ன்னு கொடுப்பாங்க. இப்படி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா திரும்ப 2ன்னு கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம மறுக்க முடியாது. சரிங்களா? இப்போ 7ஆம் நம்பர் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் ட்ரா நம்பர் அது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரும் சேர்த்து தான் கொடுக்குறோம். அதே மாதிரி எனக்கு 7 நம்பருக்கு 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங், 8ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங், 6ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, சரி 1ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 471, 184, 478. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 847, 174, 417, 418, 478, 817, 841. இது மாதிரி நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இதில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுன்றதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரை தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு 47, 71, 18, 84, 81, 78, 74, 74, 84, 47, 17, 14, 18 17 87 87. இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். ஏன்னா இதில் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, இங்கே வந்துருக்கு இல்லையா 227, இதில் 7 நம்பர் ஃபஸ்ட்டு மேட்ச் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் 220 அதாவது 007, இதுலேயும் 7 நம்பர் மேட்ச் ஆச்சு ட்ரா நம்பர் வைஸாக. அடுத்து வந்து நமக்கு 706, இதுலேயும் 7 நம்பர் மேட்ச் ஆயிருந்துச்சு. அடுத்து இதில் வந்து 960, இதில் 6 நம்பர் மேட்ச் ஆயிருந்தது. இதுவும் நமக்கு ட்ரா நம்பர்லேருந்து வந்த நம்பர் தான். அப்போ நமக்கு ஓரளவுக்கு ட்ரா நம்பர் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுறாங்க, ஏதாவது ஒரு வகையில் ட்ரா நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணாலும் கண்டிப்பாக மேட்ச் ஆகணும். அதில் 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா ட்ரா நம்பரில் 714 17ங்கிற நம்பர் இருக்குது. ஒரு 7 நம்பர் ஒரு 1ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படி கணக்கு வச்சு பார்த்தாலும் வரக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோடய கணக்கு. உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். மெயினாக அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படியா இருந்தாலும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய ஒரு சில நம்பர் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? இப்போ நம்ம இன்றைக்கி என்ன வந்துச்சு அப்படின்னா 2 2 6. இதைத்தான் நம்ம நேற்றும் சொன்னோம். நேற்று வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பர் தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம நேற்றே சொல்லி தான் கொடுத்தோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா போதுங்கிற மாதிரி தான் நம்ம நேற்றே கொடுத்துருந்தோம். நேற்றே வந்து 2ஆம் நம்பர் முதல் ப்ரையாரிட்டி 5க்கு 2, 9க்கு 2, 7க்கு 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கா. அப்படி தான் நான் சொன்னேன். 5ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர், 7ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர், 9 நம்பருக்கு 2ஆம் நம்பர். அப்போ 3 போர்டுக்குமே 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகணும் அப்படின்னா 2 போர்டுக்கும் மேட்ச் ஆயிருந்தது. 2 போர்டுக்குமே 2ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்தது. அது மாதிரி இன்றைக்கி நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 4ஆம் நம்பர். எப்படின்னா 2க்கு 4, இந்த 2ஆம் நம்பருக்கு 4 நம்பர், 6ஆம் நம்பருக்கு 4 நம்பர், ரெட்டப்பட நம்பருக்கு ரெட்டப்பட நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வந்துச்சுன்னா கூட மறுபடியும் நமக்கு 2க்கு 2, 2க்கு 4, 2க்கு 4, 6க்கு 4ங்கிற நம்பரும் இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். அது அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, ப்ளஸ் வந்து நமக்கு 7ஆம் நம்பர் 2க்கு 7, 2க்கு 7, 6க்கு 7. சரிங்களா? இதுவும் நமக்கு மேட்ச் ஆகிறது வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ட்ரா நம்பர் 717 தான் ட்ரா நம்பர். அதுலேயும் டபுள் 7 கிடச்சிருக்கு. பார்க்கலாம். அப்படி வருதுன்னா நமக்கு அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. 8ஆம் நம்பர் 2க்கு 8, 2க்கு 8, 6க்கு 8, இது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. அது மாதிரி நம்பர்கள் ஏதாவது வச்சுருக்கீங்க அப்படின்னு எடுங்க. எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 4க்கு 2க்கு 4, 2க்கு 4, 6க்கு 4, அதே தான் 2க்கு 7, 2க்கு 7, 6க்கு 7 அந்த மெத்தடும். அதுக்கு அடுத்தபடி நமக்கு 2ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர், 2ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர், 6ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் அப்படிங்கிற இந்த இதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கம்ஃபர்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் 1ஆம் நம்பர், 1ஆம் நம்பருக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 6க்கு 1, 2க்கு 1, 2க்கு 1ன்னு மேட்ச் ஆகிறக்கு வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதுக்குள்ளே ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு இருந்துச்சுன்னா மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும், கண்டிப்பாக வரும்.